வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, February மாதம் Mithunam Rasi palankal நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரோட அதிபதி புதன். புதன் வந்து பாத்தீங்கன்னா தெளிவான சிந்தனை, நேவகம், ஒரு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னிச்சையா முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்பவுமே அவங்க கிட்ட இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க நம்பி நம்ம எப்படிப்பட்ட பொறுப்பு வேணா நம்ம கொடுக்கலாம். அவங்க வந்து மற்றவங்களுக்கு உண்மையா திகழக்கூடியவங்களா கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மனசுக்குள்ள கவலைகள் அதிகமா இருக்கும். நம்மளால வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்னா முன்னாடி நின்று சரி பண்ணி கொடுக்குறோம். இதே நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு பக்கத்துல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு அதிகம். அதே மாதிரி தொழில்ல நிறைய பேர் இந்த ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, டீச்சர் சம்பந்தப்பட்ட தொழில்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கார இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கே ஒரு விருப்பம் இல்லாம இருப்பாங்க. அதனால ஒர்க் பண்றோம், நமக்கான அங்கீகாரம் இல்லை, வெளியூர்ல இருக்கோம், வெளிநாடுல இருக்கோம், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்கள தான் அதிகம். ஆனா அவங்க இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில் வந்து ஒரு நல்லா இருந்தாதான் நம்ம நினைச்சது வாங்க முடியும், குடும்பத்தை ரன் பண்ண முடியும், எல்லாமே அமையும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறார். அந்த சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது தொழிற்ஸ்தானத்துல ஏதாவது ஒரு கிரகம், ஒரு ஆட்சி கிரகமோ இல்ல ஒரு உச்ச கிரகமோ இல்ல ஒரு பகை கிரகமோ இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெறார். அந்த சுக்கிர பகவானோட ராகு பகவான் சேர்க்கை. அந்த ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான விஷயங்கள் எல்லாமே, திடீர் அதிர்ஷ்டத்தை எல்லாமே கொடுக்கக்கூடியவர் யாருன்னா ராகு பகவான். ஆல்ரெடி நம்ம சுக்கிர பகவான் உச்ச கிரகமும் அந்த இடத்துல இருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது கலை உணர்வோட செயல்படக்கூடிய ஒரு காலமாகவும் ஒரு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா, சார் என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுங்க, என்னால இதுல இருந்து மேலவே வர முடியாதா, தான் மேல இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிருச்சுங்க அப்படி நினைச்சவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரப்போகுது.
அது இல்லாம ஆல்ரெடி உங்க ராசியில செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் வந்து கோபம் உங்க இருந்து வரலாம். செவ்வாய் சடனா ஒரு யோசிக்காம முடிவு எடுத்துருவீங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் வருத்தப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது தொட்டது எல்லாமே பொன்னாக்க மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில சூரியனும் சனி புதன் உங்க ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கார். அது யாரோட இருக்காரு? சனியோடையும் சூரியனோட சேர்க்கை பெற போறார். அப்படி சேர்க்கை போகும் பொழுது உங்க தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நீங்க ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள்ல நீங்க தவிர்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியம் கரெக்டா நீங்க குடும்பத்துல எல்லாருமே நல்லா பார்த்துட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் வைக்காது. அது மட்டும் இல்ல, சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து இப்ப சுபகாரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலம். ஆல்ரெடி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் விரய குருவா இருக்கார். குருங்கிறதே ஒரு சுப நிகழ்ச்சிகள், நல்ல ஒரு எல்லாமே நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுப விரயத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நான் சுபகாரியங்கள் எடுத்தாவே வீட்டுல பிரச்சனை, நான் நினைச்ச பொண்ணு கட்ட முடியல, நினைச்ச பையனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நீங்க நினைச்சது கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்க பொழுது. அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் என்ன கேட்கிற கேள்வின்னா, சார் பேங்க்ல ஆல்ரெடி எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நான் ஏதாவது வந்து வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமா அப்படின்னு நினைச்சு இருந்தீங்கன்னா தாராளமா நீங்க வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான நிரந்தர வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போதும். அது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. 4ஆம் இடத்துல கேது பகவான் ஒரு தாயோட ஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு அம்மா வகையில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அது நீங்க விட்டு கொடுத்துட்டு போகணும். ஆல்ரெடி உங்க ராசியில செவ்வாயுமே இருக்காரு, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. கொஞ்சம் தாய் வகையில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா அது நல்ல வாய்ப்புகளா மாறும். அதனால பொறுமை மட்டும் நீங்க கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இருக்க பாருங்க, கோபத்தை தவிர்த்துருங்க.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயம் ஏதாவது பண்ணலாமா சார், நான் வந்து ஒரு சென்ட் இடம் இருந்தாலும் தான் சொந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறது எண்ணம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதம் மண் யோகம் கண்டிப்பா அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியிலே தான் செவ்வாய் பகவான் இருக்காரு. அந்த செவ்வாய் பகவான் மண் சார்ந்த விஷயத்தை பண்ணக்கூடியவர். அதனால வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் நீங்க அதுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சார் எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனை, என்னுடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை, டைவர்ஸ் கொடுத்துட்டு எங்க போயிடலாமா, என் ஹஸ்பண்ட் நான் சொல்றதை கேட்கல, மனைவி சொல்றதை கேட்கவே முடியல, எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனை, ஒரு பாக்குறதுக்கு சின்ன விஷயமா தான் இருக்கு, தேவையில்லாம சண்டை வருது, வீட்டுல வந்து எங்களால் நிம்மதியா இருக்க முடியல, நைட்டு படுத்தா கூட தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த பிப்ரவரி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பா இருக்கும். அது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. புதிய வாகனங்கள் ஏதாவது நீங்க வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா வாங்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பத்துக்குடையவன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. அதுல 10ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் உச்ச கிரகமா இருக்கும் பொழுதும், 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்து தன்னுடைய ராசிநாதனோட சேரும் பொழுது வண்டி வாகனத்தினால உங்களுக்கு நன்மைகள் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பா இருக்கும். பட் என்னதான் நம்ம கிரகங்களோட கோச்சாரம் அப்படி நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகம் நடக்கக்கூடிய திசாபதிகள் உங்களுக்கு நல்லா இருந்துட்டாவே தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். அதனால உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்து நான் சொன்ன மாதிரி திசாபதிகள் நல்லா இருந்தாவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள். அதனால உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லா விளக்குங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.